வணக்கம் மக்களே. புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய்க்கு ரோட் ஷோ அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் அதை பற்றி ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் பகுதியில் மக்கள் கருத்து என்ன என்பதை கேட்போம்.
சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆளு 60-80 வயசுல வரைக்கும் செல்லு யூஸ் பண்ணாத ஆளே கிடையாது. அதே மாதிரி விஜய் தெரியாத ஆளே கிடையாது எந்த ஊர்லயும். அதனால வந்து விஜய்க்கு இப்படி ஒரு ரோட் ஷோ போகணும்னு அவசியமே கிடையாது. எதிர்ப்பு இருந்தாதே அந்த இடத்துல எரிமலை அமைதியா இருக்கப்ப வெடிக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எந்த அளவுக்கு அவரை சீண்டுறாங்களோ அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா தான் அது வெளியே வரும்.
எல்லாருமே தனிப்பட்ட முறையில போய் பார்க்க முடியாது, அண்ணனை வந்து சந்திக்க முடியாது. அப்ப முடியாத பட்சத்துல வந்து நம்ம இந்த மாதிரி வர்றப்ப முறையான பாதுகாப்பு கொடுத்து வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் விஜய்க்கு மட்டும் ஏன் அனுமதி கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க என்பது தெளிவாக புரியவில்லை. ஆனால் அனுமதி வந்து ரோட் ஷோ கொடுத்தா தான் அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில் வந்து பாமர மக்கள் முதல் கொண்டு போய் சென்றடையும்.
ரோட் ஷோங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம். அவருக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயம் கிடையாது. எல்லாரும் வேணும்னு தான் நினைக்கணும். அப்ப விஜய் சார் வரல அப்படின்னா இந்த ஸ்டாலின் சாரும் வரக்கூடாது. எல்லாரும் அதே மாதிரி இந்த சாரை எப்படி ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி அந்த சாரையும் ஒதுக்கணும். அப்ப விஜய் சாரும் வரணும், இவங்களும் வரணும்.
காலேஜ் தான் நாங்கள் வளர்ந்ததே விஜய் அண்ணா படம் பார்த்தா வளர்ந்துருக்கோம். அதனால எங்களுக்கு ஒரு ரோட் ஷோ வந்து நேரடியாக பேசி தான் எங்ககிட்ட ரீச் ஆகணும்னு கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டில் இப்போ நான் சொன்னால் எங்கள் அம்மா கேட்பாங்க, எங்கள் அப்பா கேட்பாங்க. அதையெல்லாம் தாண்டி பாட்டி தாத்தா இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து நேரடியாக வந்து ஒரு ரோட் ஷோ நடத்தி பேசினா அவங்களுக்கு ஒரு ரீச் நல்லா இருக்குன்றதுக்காக மட்டும்.